இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் ஆறு பேரிடம் ஆன்லைன் மூலம் இரண்டு லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியை சேர்ந்தவர் ரமேஷ்குமார். இவரது செல்போன் எண்ணிற்கு ஒரு அழைப்பு வந்துள்ளது. எதிர்முனையில் பேசிய மர்ம நபர் மும்பை காவல்துறையில் இருந்து பேசுவதாகவும் தாங்கள் அனுப்பிய பார்சலில் போதைப்பொருள் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் கைது செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் தாங்கள் கூறுவதை கேட்டால் உங்களை கைது நடவடிக்கையில் இருந்து விடுவிப்போம் என்றும் கூறியுள்ளனர். இதனால் பயந்த ரமேஷ்குமார் அந்த நபர் கூறியபடி பல்வேறு தவணைகளாக ஐம்பதாயிரத்தை அனுப்பி வைத்துள்ளார். இருப்பினும் அந்த நபர் தொடர்ந்து பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். அப்பொழுது மர்ம நபர் மோசடி செய்தது ரமேஷ்குமாருக்கு தெரிய வந்துள்ளது. மேலும் தான் மோசடி செய்யப்பட்டதை அறிந்த அவர் இதுகுறித்து சைபர் கிரைம் காவல்துறையில் புகார் செய்துள்ளார். இந்நிலையில் புதுச்சேரியை சேர்ந்த ஐஸ்வர்யா பதினான்காயிரமும், ஜெகத்கண்டோய் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டும், சீதா பதினான்காயிரத்தி இருபத்தி நான்கும், சிவசங்கரி பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறும், வைத்தியநாதன் என்பவர் இருபது ஆயிரமும் ஆன்லைன் மூலம் பணத்தை இழந்துள்ளனர் என்று தெரியவந்துள்ளது. மேலும் புதுச்சேரியில் இருபத்தி ஓராம் தேதி மட்டுமே ஆறு பேரிடம் ஆன்லைன் மூலம் இரண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு மோசடி செய்யப்பட்டுள்ளது தெரியவந்துள்ளது. மேலும் இதுகுறித்து சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.